சூடா இருக்குமா, கெட்டெல்லாம் போல. அங்க பாரு தம்பி சாப்பிட்றான்.
இந்த தம்பி சாப்பிட்றான் பார், நானும் சாப்பிட்டு காமிக்கவா?
நான் வேணா சாப்பிட்டு காமிக்கவா?
ம்,
கிருமி எல்லாம் அதுல இல்ல, உன் கையில தான் இருக்கு. நீ கை கழுவுனீன்னா சுத்தமாயிரும்.
நான் சோப்பாடு கழுவிட்டேன்.
சோப்பு போட்டு கழுவிட்டாருப்பா.
இப்போ தாண்டா கழுவுனேன்.
இப்பதானே சோப்பு போட்டு கழுவுனாங்க. அப்பா உனக்கு தட்டெல்லாம் சோப்பு போட்டு கழுவி கொடுத்தாங்கல்ல இப்போ. ம், அது பரோட்டாவில் உள்ளதான், அது ஒன்றும் பண்ணாது.
நீ சாப்பிட்டு பாரு.
சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். குரு குருமா வைக்கவா? கிருமி எல்லாம் இல்லைம்மா, சுத்தமா இருக்கு. நான் நான் தண்ணி எடுத்துட்டு வந்து கழுவி விடவா?
அம்மா, அப்பா இனிக்குது இனிக்குது.
ஆ, இனிக்குதா? சரி சாப்பிடு. நான் நான் வந்து உனக்கு ப- பரோட்டா குழம்பு வச்சு விடவா? குருமா நல்லா இருக்குமே, உனக்கு ரொம்ப பிடிக்குமே.
எனக்கு எனக்கு எனக்கு
அடுப்புல எதுவும் இல்லை.
குடும்பம் இல்லை. அப்போ
வாங்கிட்டு வந்திருக்காரு, அங்க இருக்கு, எடுத்துட்டு வரவா? நீ வாசம் பிடிச்சில்ல முதல்ல பரோட்டா அப்படி சொன்னல, குருமா தான் வாசம் வந்துச்சு. எடுத்துட்டு வந்து தரவா?
எனக்கு எனக்கு.
ஆ சாப்பிடு. நீ சாப்பிட்டு முடி, நான் எடுத்துட்டு வந்து தரேன். கோவம் போயிடுச்சா? கோவம் போயிடுச்சா? எப்போ போகும்?
தம்பி நல்ல புள்ளடா, நீ நல்ல புள்ள, எதுக்கு இப்படி பண்ணுற?
எப்போ போகும் இந்த கோவம்? அதான் அடிச்சிட்டியா, அப்போ போயிடுச்சு தானே கோவம். ஆ அப்போ ஆ அப்போ போயிடுச்சா? மறுபடியும் வருதா?
ஏய் இங்கர்றா, ஏய்
அப்புறம் அம்மா அழுதுருவேன். வலிக்குதுடா. வாங்கிட்டோம். சாப்பிடுமா நீ கத்தாம. ஆறி போச்சுன்னா சாப்பிட மெல்ல முடியாது.
பட்டுன்னு ஒன்று வச்சானா பேசாமல் இருப்பான்.
அது வச்சதுனால வந்ததுனால தான் அது. ஏய் வலிக்குது, அப்புறம் அடிச்சிருவேன்.
இங்கே வேகமாக ஆடுறான்.
ஏய்
வேண்டாம் அம்மா. அச்சன் போய் ஒரு தச்சு.
ஏய் ஏய், அவனை டிஸ்டர்ப் பண்ணாத. நீ அடிக்கிறல்ல, இரு, நான் எங்க சாந்தி அக்காவுக்கும் ராதா அக்காவுக்கும் ஃபோன் பண்ணி இவனுக்கு அடிக்கிறான் என்னை போட்டு, இவனுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்க, வந்தியத்தேவனுக்கு மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறேன். ஆ? தேவசேனன் தானே அடிக்கிற, அப்புறம் உனக்கு எப்படி வாங்கி தர சொல்லுவேன்? வந்தியத்தேவனுக்கு தான் வாங்கி கொடுக்க சொல்லுவேன். நீ என்னை அடிப்ப, உனக்கு வாங்கி தரணுமா? அதெல்லாம் வாங்கி தர முடியாது. நான் அடிக்க மாட்டேன், வாங்கி தாங்கன்னு சொல்லு. அடிச்சு கேட்குற, அப்போ கிடையாது உனக்கு. அப்பா வீடியோ எடுக்கிறாரு, மிஸ்ஸுக்கு பெரியம்மாவுக்கு எல்லாருக்கும் அனுப்பி விட போகிறாரு.
நெய்
ம்.
நெய்.
கிருமி வாய்க்குள்ள போக போதே, கழுவாத கையை வாய்க்குள்ள வைக்கிற. ஏய்.